இன்றைக்கு ஹோலி பண்டிகை தமிழன் கொண்டாடத் தொடங்கிவிட்டான். மும்பாயில் கொண்டாடிய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் இந்த மண்ணில் மாட்டு வண்டி, டயர் வண்டி போய் இன்னைக்கு லாரிகளிலும் டிராக்டர்களிலும் கொண்டாடுகிறான். ஒரு காலத்தில் கொண்டாடினோம் தமிழர்கள் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. வீடுகளிலே ஒரு பசும்பாட்டு சாணியை எடுத்து ஒரு அருகம்புல்லை வைத்து தூக்கி குளத்திலே குட்டையிலே கேணியிலே போட்டு விடுவார்கள், முடிந்துவிடும். இன்றைக்கு அது கலவர பூமியாக மாறுகின்ற விழாவாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு பிள்ளை செல்வங்கள் தொலைக்காட்சி விவாதங்களிலே மூத்த பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புகின்ற போது I don't know தமிழ்ன்றான். யாரால? இவர்களால. ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற கலாச்சார சீரழிவு நடனங்கள் இந்த மண்ணில், நட்சத்திர விடுதிகளிலே டிஸ்கோத் என்கிற பண்பாட்டு சீரழிவு வடவர்களின் ஆதிக்கத்தினால், இங்கே தொடர்வண்டி நிலையங்களை முன்பதிவு செய்து நாம் அமர்கின்ற இடங்களில் அவன் வந்து உட்கார்ந்து கொண்டு நம்மை இழுத்து வெளியே வீசிவிட்டு நம்மிடத்தில் சண்டை போடுகிறான். நம்மளை பேசக்கூடாத மொழியில் அவன் மொழியில் நம்மளை திட்டி தீர்க்கிறான். காவல்துறை தடுக்க போனால் காவல்துறை அடிக்கிறான். இன்றைக்கு வணிகங்கள் முற்றுமுதலுமாக மண்ணடியிலே, காசி செட்டி ஸ்ட்ரீட்டிலே என் தமிழ் முஸ்லிம்களிடமிருந்த ஒட்டுமொத்த இன்னைக்கு வணிகங்கள் எல்லாம் அவன் கைக்கு போய்விட்டது. கொங்கு மண்டலத்தில் இருந்த எங்கள் மஞ்சள் வணிகம் ஒட்டுமொத்தம் ஏற்றுமதி இறக்குமதி அவன் கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. எங்கள் தங்க வணிகம் எங்கள் ஊர் செட்டியார் மார்கிட்ட இருந்துச்சு, அவங்ககிட்ட போச்சு. எங்க சேலத்துல கொலுசு வணிகம் எங்க ஊர் ஆச்சாரி தமிழர்கள் கையில் இருந்துச்சு, இன்னைக்கு அவங்ககிட்ட போச்சு. இன்னைக்கு எங்க கிட்ட இருந்த எல்லா வணிகங்களும் பொருளாதாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு அவன் கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது.